ஜியோஜிப்ராவில் ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட அடிஷனை எப்படி கிராஃபிக்கலாக வியூ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட அடிஷனுங்கிறது அவற்றை வைத்து வரையக்கூடிய ஒரு இணையத்தின் அடுத்தடுத்த பக்கங்களாக இருந்துச்சுன்னா அதோட முதன்மை மூலைவிட்டம் தான் என்னென்னா அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரோட அடிஷன் அப்படிங்கிறதும் அதோட மேக்னிடியூடு வந்து அந்த இணையத்தோட மூலைவிட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அதோட கோஆர்டினேட் சிங்கிறது தான் அந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட அடிஷனாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இங்கே ஓஏசிபிங்கிறது ஒரு இணையரமாக செயல்படுதுங்கிறதையும் பார்த்தோம். இப்போ அந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு சப்ராக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரெண்டு complex number three plus i one plus three i ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்? இசட் ஒன் மைனஸ் இசட் டூங்கிறது என்னென்னா சைனை மாற்றி நம்ம ஆட் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள். சப்ராக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு டூ மைனஸ் டூ ஐன்னு கிடைக்குது. இதோட மேக்னிடியூடுங்கிறது டூ பாயிண்ட் எயிட் த்ரீ, அதாவது டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் அப்படிங்கிறது டூ பாயிண்ட் எயிட் த்ரீ கிடைக்குது. இதே மேக்னிடியூடு தான் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அடிஷனில் பார்த்த அந்த பேரலகிரத்தோட இன்னொரு டயகனலோட மேக்னிடியூடாக இருக்குது. அப்போது அதே லென்த் இருக்குது, பட் அது வேறு வெக்டர் இது வேறு வெக்டர். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் பேரலாக இருக்குது பாருங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ இது ரெண்டும் பேரலல் வெக்டர் அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே நம்ம பார்த்த அடிஷன் அப்படிங்கிறதுக்கு வேறு மேக்னிடியூட் இருக்குது, இதுக்கு வேறு மேக்னிடியூட் இருக்குது. அதுக்கு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் மேக்னிடியூடாக இருந்தது, இதுக்கு டூ பாயிண்ட் எயிட் த்ரீ மேக்னிடியூடாக இருக்குது. இதே நம்ம காம்ப்ளெக்ஸ் நம்பரை வேறு இடத்துக்கு மூவ் பண்ணோம்னா அதோட சப்ராக்ஷன் பாருங்கள், த்ரீ மைனஸ் டூ ஐ. எங்கேயும் பார்த்தீங்கன்னா மேக்னிடியூடு வந்து டயகனல், அதாவது ஏபி அப்படிங்கிற டயகனலுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஓசிங்கிறது டயகனல் வந்து அதோட அடிஷனாக குறிக்கப்படுது. ஏபியோட மேக்னிடியூடுக்கு இது ஈக்குவலாக இருக்குது, அவ்வளோதான். ஏபியும் இதுவும் பேரலாகவும் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் த்ரீ மைனஸ் டூ ஐ அப்படிங்கிறது நமக்கு இங்கே ரெண்டு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட சப்ராக்ஷனாக கிடைக்குது. இதே மாதிரி நம்ம காம்ப்ளெக்ஸ் நம்பரை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு போகும்போது அதோட சப்ராக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு படத்தில் தெரியுது பாருங்கள். இந்த ரெண்டு complex number five plus zero i one plus three i ரெண்டோட சப்ராக்ஷன் பாருங்கள், ஃபோர் மைனஸ் த்ரீ ஐ அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரை கிடைக்குது. இதே மாதிரி வெவ்வேறு காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு உள்ள சப்ராக்ஷன் எப்படி இருக்கும், அதோட கிராஃபிக்கல் வியூ என்ன அப்படிங்கிறத இந்த ஆப்லெட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடிஷன் சப்ராக்ஷன் இரண்டுக்குமே நம்ம இந்த ஆப்லெட்டை பயன்படுத்திக்கலாம். இதோட லிங்க் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.